நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ருதி நேயர்களுக்கும் வணக்கம். தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிற 49வது சென்னை புத்தக கண்காட்சியில் வேரல் அரங்கில் ஒரு அல்புனைவு நூலை நாம் வெளியிடவிருக்கிறோம். திரு கு. சண்முக சுந்தரம் தன்னுடைய பால்ய காலம் தொடங்கி அவர் வங்கி பணியிலிருந்து ஓய்வு பெறுவ வரையில் தான் சந்தித்த மனிதர்கள் குறித்த சிறு சிறு கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பு. நமக்கு எல்லோருக்கும் பிரியமான கவிஞரும் எழுத்தாளருமான கல்யாண்ஜி வண்ணதாசன் அவர்களுடைய முன்னுரையோடு இந்த நூல் வெளிவந்துள்ளது. நூலுடைய தலைப்பு பூமத்திய ரேகை. அந்த நூலினை தற்போது தமிழினுடைய முன்னோடி எழுத்தாளரும் கவிஞருமான வண்ணதாசன் அவர்கள் வெளியிட கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், பத்திரிகையாளர் சங்கர் ராமசுப்ரமணியன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
ஓகே, இப்போ எல்லாருக்கையும் ஒரு புத்தகம் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து
ஓகே. தற்போது நூலினை வெளியிட்ட ஐயா வண்ணதாசன் அவர்கள் பூமத்திய ரேகை என்கிற இந்த அல்புனைவு தொகுப்பு குறித்து ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
என்னது?
ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுவீங்களா நீங்கள்? ஒன்று ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லுவீங்களா? பேசு.
ஒன்று ரெண்டு வார்த்தை எப்படி சொல்றது? பேசினா நிறைய பேசணும்.
பேசுங்க பேசுங்க.
வாழ்த்த வயதில்லை.
நம்ம ஏற்கனவே தமிழ் வாசகர்களுக்கு வந்து அசோகமித்திரனுடைய 18வது அட்சக்கோடு தெரியும். அட்சரேகை தெற்கரேகை இப்போ வந்து பூமத்திய ரேகை இருக்குது. பூமத்திய ரேகைங்கிறது எப்பவுமே வந்து மனுஷங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒரு இது. அதே மாதிரி இந்த புத்தகம் சார்ந்த பதிவுகள் எல்லாமே வந்து நமக்கு அல்லது நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக நம்முடைய பழைய நினைவுகளை அவரவர் சார்ந்து தூண்டி விடுகிறதாக அல்லது நம்மை மீண்டும் அனுபவிக்க செய்வதாக இருக்கும். அந்த வகையில் வந்து முதல் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற லார்க் பாஸ்கரனுக்கும் அம்பிகா குமரனுக்கும் வேரல் பதிப்பகத்தினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன். ஒரு படைப்பாளி வந்து தன்னுடைய முதல் புத்தகத்தை காண்பது என்பது இவ்வளவு சுலபமாக நடப்பதே இல்லை. அந்த வகையில் வந்து பூமத்திய ரேகத்தை வெளியிட லார்க் பாஸ்கரனும் அம்பிகா குமரன் தேர்ந்தெடுப்பது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக ஒரு மூத்த படைப்பாளிங்கிற வகையிலே நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே நான் லார்க் பாஸ்கரனுக்கும் அம்பிகா குமரனுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறேன். ஒரு படைப்பாளி என்கிற முறையும் தவிர கு. சண்முகசுந்தரம் என்கிற தங்கராஜ் அவனுக்கு நான் கல்யாணி அத்தானாகவும் இருப்பதால் அடிக்கடி அடிக்கடி அவன் எழுதுவதை அல்லது எழுதப்போவதை என்னுடன் பகிர்ந்து கொண்டே தான் இருக்கிறான். அந்த வகையிலே ஏற்கனவே பகிரப்பட்டவை அனைத்தையும் இந்த புத்தகம் வந்து மீண்டும் என்னை வாசிக்க சொல்கிறது. எல்லோரையுமே இதை அப்படி மீண்டும் மீண்டும் வாசிக்க சொல்லும் என்று நினைக்கின்றேன். வாழ்த்துக்கள்.
நான் சண்முக சுந்தரம்.
மிக்க ரொம்ப நெகிழ்ந்து போயிருக்கேன். என்னுடைய ஒரு புத்தகம் வந்து இது பண்ணதுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து முக்கியமாக வர்றதுக்கு வந்து லார்க் பாஸ்கரனும் அம்பிகாவுக்கு தான் நான் உண்மையிலே ரொம்ப மிக்க என்னுடைய நன்மையை சொல்லணும். அதுபோல் அவள் சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணியைத்தான் எப்பவுமே அவளுக்கு எழுதி முதல்ல காமிச்சிட்டு இது பண்ணுவேன். புத்தகமாக வந்து என் கையில் இப்போ இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு மிக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புத்தக விழாவுக்கு வந்திருந்த சங்கராம் சுப்பிரமணியனுக்கும் ராம் சந்தோஷ்க்கும் உமா சக்திக்கும் எனது நண்பர் கும்பகோணம் சுப்பிரமணியனுக்கும் பார்த்திபனுக்கும் நவீனுக்கும் என்னோட மனதார நன்றியை சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி.
நூல் வெளியீட்டில் பங்கேற்ற எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அனைவருக்கும் சண்முக சுந்தரம் அவர்களுடைய சார்பாகவும் வேரல் பதிப்பகத்தின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஸ்ருதி இலக்கியத்திற்கு எங்களுடைய முக்கியமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.